சொந்தம் எது சொந்தம்?
உங்களுக்கு வேணும்னா அகிலாவை பாருங்க, பேசுங்க, போங்க, வாங்க, நான் வேணாம்னு சொல்லல. ஆனா எங்கிட்ட அவளை பத்தி பேசாதீங்க.
இப்படி பட்டு பட்டுன்னு பேசினா மத்தவங்க மனசு புண்படும்னு நானும் உனக்கு எத்தனையோ தடவை சொல்லிட்டேன். நீ கேக்கறதே இல்ல. நீ என்ன பண்ணுவ? உன் குணம் அப்படி, அதை மாத்த யாரால முடியும்? ம், இருந்தாலும் நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேக்குறியா இல்லையா?
அத்தை, நீங்க எதை பத்தி வேணா சொல்லுங்க, நான் பொறுமையா கேட்டுக்கிறேன். ஆனா இந்த அகிலா பத்தி மட்டும் பேசாதீங்க. எனக்கு அவ சங்காத்தமே வேணாம்.
என்னம்மா இது? நான் புடிச்ச முயலுக்கு மூணு காலுன்னு நின்னா எப்படி? ஆ? சொந்தம்னா அப்படிதான், முன்ன பின்னதான் இருக்கும். ஒரு விஷயத்துல நாம உயர்ந்து நின்னா இன்னொரு விஷயத்துல நாம தாழ்ந்துதான் போகணும். அதுதான் வாழ்க்கை. நீ அகிலா வீட்டுக்கு போயிட்டு வந்து அந்த புடவை விஷயத்தை பத்தி சொன்னப்ப இந்த ஜென்மம் முழுக்க அகிலா முகத்திலேயே முழிக்க கூடாதுன்னு தான் நானும் நினைச்சேன். ஆனா இன்னைக்கு அகிலாவை ரோட்ல பார்த்தப்ப நடந்த விஷயத்தையெல்லாம் அந்த பொண்ணு சொன்னப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது. பாவம் அகிலா தெரியுமா?
என்ன அத்தை நீங்க, என்னைக்கு அவ எங்களை இப்படி அவமானப்படுத்தினாலும் அன்னைக்கே நாங்க முடிவு பண்ணியாச்சு, அவகிட்ட இந்த ஒரு கோடி ரூபா லாபம் வந்தாலும் அவ பக்கமே திரும்பி பாக்குறது இல்லைன்னு. நீங்க ஏன் அவளை பத்தி பேசுறீங்க?
இத பாரு, நடந்த விஷயம் எல்லாம் தெரியாம பேசினா எப்படிமா? நீ கொடுத்த புடவைய அவங்க மாமியார் காரி எடுத்து வேலைக்காரி கிட்ட கொடுத்திருக்கிறா. அதுக்கு அகிலா என்ன பண்ணுவா பாவம்.
ம் அப்படின்னு அவ சொன்ன போய் உண்மை நினைச்சு இங்க வந்து என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க. அப்படி என்னதான் மந்திரம் போட்டாலும் உங்களுக்கு.
சும்மா இரு லலிதா. அகிலா எனக்கு மந்திரம் போடல, தந்திரமும் போடல. நடந்ததெல்லாம் இதுதான். இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு அகிலாவோட அவங்க வீட்டு வேலைக்காரியும் வந்திருந்தா. அவதான் இதையெல்லாம் சொன்னா தெரியுமா? அது மட்டும் இல்ல, நீ கொடுத்த புடவைங்கிறதுக்காக அகிலா அதை வேலைக்காரிக்கிட்ட இருந்து திருப்பி வாங்கி அதை துவைச்சு தான் கட்டிக்கிட்டு இருந்திருக்கா. மாமியார் காரி செஞ்ச தப்புக்காக அகிலா உங்ககிட்ட பேச்சும் வாங்கிக்கிட்டு இருக்கா. இன்னும் பொறுமையாவும் இருக்கா. அதோட உன் மேல பாசமாவும் இருக்கா. இத பாரு, இன்னொரு தடவை நீ அகிலாவை பாத்தீன்னா நடந்த விஷயத்துக்காக அவகிட்ட மன்னிப்பு கேளு. நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், அப்புறம் உன் இஷ்டமா.
ஹேய், இந்த கோயில தான் சொன்னியா?
ம் ம்
நல்லா அழகாக அமைதியாக இருக்கு.
வாங்க.
செருப்பை கார்லேயே விட்டு வந்துருக்கலாம்ல. ஆமா, இந்த கோயிலுக்கு எதுக்கு கூட்டிட்டு வந்தேன்னு இன்னும் சொல்லவே இல்லையே. கோயிலுக்கே வந்தாச்சு.
நீங்க புது பிசினஸ் ஆரம்பிக்க போறீங்கல்ல, அதுக்கு மாமா உங்களுக்கு மனசு நிறைஞ்சு பணம் கொடுக்கணும். அந்த பிசினஸ்ல நீங்க ஓஹோன்னு வரணும், அதுக்காக தான்.
ஓஹோ, இந்த கோயில் அவ்வளோ சக்தி வாய்ந்ததா?
ஆமாங்க, இந்த பிள்ளைய ரொம்ப சக்தி வாய்ந்தவரு. என்ன வேண்டிக்கிட்டாலும் உடனே நடக்கும். நான் முன்னெல்லாம் அடிக்கடி இங்க வருவேன். சுவாமி.
இதோ வந்துட்டேன். சுக்லாம்பரணம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னம் தியாயே சர்வகுணோ சாந்தே.
கௌரி சங்கர், பூராட நட்சத்திரம், தனுசு ராசி.
கௌரி சங்கநாமதேவஸ்ய பூராட நட்சத்திரோ தனுசு ராசியோ.
தொட்டு கும்பிடுங்க.
ஓம் கணேசாய நமஹ. ஓம்
கார்த்திக், இந்த வண்டியில் முதல்ல நீ தான் உட்காரணும். நாம வழக்கமாக போகிற பிள்ளையார் கோயிலுக்கு போய் வண்டிக்கு பூஜை போட்டுட்டு வா.
என்னத்தா நீங்க இல்லாமலையா? வாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து போயிட்டு வரலாம்.
இல்லை கார்த்திக், இன்னைக்கு நம்ம கம்பெனி இவ்வளோ பெரிய வளர்ச்சி அடைஞ்சதுக்கு காரணமே நீ தான். நம்ம கம்பெனிக்குன்னு ஒரு வேன் வாங்க சொல்லி பிடிவாதமாக இருந்தது நீ தான். அதனால நீயே போய் உன் கையால் பூஜை போட்டுட்டு வா. எனக்கு இங்கே கொஞ்சம் வேலை இருக்கு. போயிட்டு வா கார்த்திக். இந்தா.
சரி அத்தா, வரேன் அத்தா.
சரி.
தனம் தானியம் பசும் பகுபுத்திர லாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுகோ ஆயுர் ஆரோக்கிய சகல காரிய சித்திரஸ்து. ஓம் த்ரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம்
Akila, கிளம்பலாமா?
கோயிலுக்கு வந்துட்டு என்ன அவசரம்?
உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர்முக்.
இன்னைக்கு வெளில எங்கேயா போய் சாப்பிடலாமா?
ஏன் என் சமையல் நல்லா இல்லையா?
டெய்லி வீட்டில் சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சு. அப்படியெல்லாம் சொல்லுவேனா? சும்மா ஒரு சேஞ்சுக்காக தான். வா.
இருங்க இருங்க, எங்க அண்ணன். அண்ணன், நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
Akila, எப்படிமா இருக்க?
நல்லா இருக்க, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கம்மா.
என்னங்க எங்க அண்ணன்.
Oh hi, I'm Gowri Shankar. Akila உங்களை பற்றி அடிக்கடி சொல்லுவா. அப்புறம் பிஸ்னஸ்லாம் எப்படி இருக்கு?
நல்லா போயிட்டு இருக்கு. உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். சாரி, உங்க கல்யாணத்துல என்னால கலந்துக்க முடியல.
அதனால என்ன கார்த்திக், பரவாயில்ல.
இது இப்போ வாங்கின புது வண்டி, பிசினஸ்க்கும் பர்சனலுக்கும் யூஸ் ஆகுமேன்னு அத்தாங்கிட்ட சொன்னேன். உடனே முடிவு பண்ணி வாங்கிட்டாரு.
Very good. அதான் முதல் முதல்ல கோயிலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கீங்க போல இருக்கு.
ஆமா, வந்த இடத்துல உங்களையும் அகிலாவையும் சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், நீங்க பெரிய பிசினஸ்மேன், இந்த சாவியை உங்ககிட்ட கொடுத்து உங்க கையால வாங்கிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
சும்மா சொல்லுங்க கார்த்திக். ஓ எஸ், அதுக்கு என்ன? ஆனால் ஒரு கண்டிஷன். இப்போ நாங்கள் வீட்டுக்கு போகும்போது நீங்களும் சேர்ந்து எங்கள் கூட வரீங்க. ஓகே? என்ன Akila?
ஆமாமா.
சரி, நீங்க சொல்லி நான் தட்டவா போறேன். முதல்ல சாவியை பிடிங்க.
கங்க்ராச்சுலேஷன்ஸ் கார்த்திக். இந்த வண்டி மட்டும் இல்லை, இந்த மாதிரி நூறு வண்டி வாங்கி நீங்கள் பிஸ்னஸில் பெரிய ஆளாக வரணும். இந்தாங்க, போய் பூஜை முடிச்சுட்டு வாங்க. நாங்கள் இங்கே வெயிட் பண்ணுறோம்.
இப்போ வந்துடுறேன். இந்த வரேன் Akila.
வாங்க கார்த்திக், வாங்க, உட்காருங்க ப்ளீஸ்.
அண்ணா என்ன சாப்பிடுற?
இருக்கட்டுமா, இப்ப எதுவும் வேண்டாம்.
இல்ல ஏதாவது கொஞ்சம்.
இல்ல வேண்டாம்,
ஆ வாங்கம்மா. இவர் தான் கார்த்திக், அகிலாவோட அண்ணன். எங்கள் அம்மா மோலி.
உட்காருங்க. அகிலாவுக்கு ஒரு அண்ணன் இருக்கான்னு தெரியும். நீங்க கல்யாணத்துக்கு கூட வரல இல்ல? இப்பதான் பாக்குறேன்.
ஆ, கார்த்திக், நீங்களும் மணிவாசகமும் சேர்ந்து பண்ணுற வாஷிங் பவுடர் பிஸ்னஸில் கோல்ட் காயின் ஸ்கீம் இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க இல்லையா? அந்த மாதிரி என்னோட பிஸ்னஸ்க்கும் சில ஐடியாஸ் தேவை இருக்குது. ஹெல்ப் பண்ணுறீங்களா?
நான் உங்களுக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறேன்? நீங்க எப்போ கூப்பிட்டாலும் வர தயாரா இருக்கேன்.
Thank you. கூடிய சீக்கிரத்தில் நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து ஃபாரின் கொலாபரேஷனில் ஒரு கம்ப்யூட்டர் பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்னு இருக்கோம். அதுக்கு நிறைய ஐடியாஸ்லாம் தேவை இருக்குது. நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும்.
நான் என்னங்க ஐடியா சஜஸ்ட் பண்றது? இந்த கோல்ட் காயின் ஸ்கீம் ஆரம்பிச்சேன், அது கிளிக் ஆகி போச்சு. ஆரம்பத்துல எங்க கம்பெனி வளர்றதுக்கு Akila ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான்னு எங்க அத்தான் சொல்லியிருக்காரு.
அப்படியா? ஹை, அப்போ நான் கூட அகிலாவை நம்பி வாஷிங் பவுடர் பிஸ்னஸில் இறங்கலான்னு சொல்லுங்கள்.
தாராளமா ஆரம்பிங்க, ஆனா எங்க கம்பெனிக்கு போட்டி ஆரம்பிச்சிடாதீங்க. எங்க குடும்பத்துல Akila தான் ரொம்ப பொறுமையான பொண்ணு. அவ மனசுக்கு தகுந்த மாதிரியே நல்ல புருஷனா நீங்க இருக்கீங்க. ஆரம்பத்துல இந்த கல்யாணத்துக்கு எங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு விருப்பம் இல்லை.
என்னோட சூழ்நிலை கல்யாணத்துக்கு வர முடியல. அகிலா தான் உங்களை நம்பிக்கையோட கல்யாணம் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு சந்தோஷமா இருக்கா.
ஆமாம், இன்னைக்கு முழு மனுஷனா எந்திரிச்சு நடக்கிறேன்னா அதுக்கு அகிலா தான் காரணம்.
ஏன் ஆண்டி எல்லாரும் அகிலா அகிலான்னு பேசிட்டு இருக்கீங்க? பேசாம அகிலா என்னும் ஒரு புக் எழுதி பப்ளிஷ் பண்ணிட வேண்டியதுதானே?
நம்ம வீட்டை பத்தியே பேசிட்டு இருக்கிறியே, அகிலாவோட அண்ணன் வந்திருக்கிறாரு, அவரை பத்தி பேசு. ஏன் அகிலா, உங்க அண்ணனுடைய ஒய்ஃபு அவரை விட்டு பிரிஞ்சு போயிட்டதாக கேள்விப்பட்டேன், உண்மையா?
டைவர்ஸ் வரைக்கும் கூட போயிடுச்சு சொன்னாங்களே.
மா, மோலி தான் சின்ன பொண்ணு, தெரியாம பேசுறா. நீங்களுமா?
அவங்க கேட்டதுல ஒன்றும் தப்பு இல்லையே. ஆரம்பத்தில் நான் செஞ்ச தப்புக்கு தான் இன்னைக்கு நான் அனுபவிக்கிறேன்.
Don't worry Karthik, don't worry. பழசெல்லாம் மறந்துருங்க.
சரி, அப்ப நான் கிளம்புறேன்.
என் என்ன அதுக்குள்ளே கிளம்புறேன்றீங்க?
என்னண்ண?
வந்து சாப்பிடாம போனா எப்படி?
இல்லை, கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு. இன்னொரு நாள் கண்டிப்பா வரேன்.
சரி, இன்னொரு நாள் கண்டிப்பாக வரணும்.
அ- அண்ணா, உன் ஃபோன் நம்பர் சொல்ல.
Nine eight four one zero five triple two nine.
Nine eight four செல்லா?
கார்த்திக் நம்பர்னா nine eight four one zero five triple two nine.
Five triple two nine
Okay,
வரேன்.
very happy.
Thank you. வரேங்க. ஆ வரேன் அகிலா.
ம்.
ஹலோ,
சார், நான் ஜானி பேசுகிறேன் sir. How are you sir?
hi Johnny, I am fine.
Sir, நாளைக்கு நைட்டு டின்னருக்கு நீங்கள் கண்டிப்பாக வரணும் சார். உங்கள் ஒய்ஃபோடு வரணும் சார்.
ஒய்ஃபோடவா? ஒரு நிமிஷம். அகிலா, நாளைக்கு நைட் நம்ம ரெண்டு பேரும் வெளியில் போகலாமா?
எங்க?
என் பிஸ்னஸ் பார்ட்னர் ஒருத்தர் நம்ம ரெண்டு பேரும் டின்னருக்காக இன்வைட் பண்ணியிருக்காரு. நீயும் வரணும்.
நான் எதுக்குங்க?
என்ன இது, நீ கண்டிப்பாக வர. ஹலோ, ஓகே ஜானி, நாங்கள் ரெண்டு பேரும் வரோம்.
Thank you sir, thank you very much sir. ஆ ஒரு நிமிஷம் சார். சுசி உங்கள் கூட பேசணுன்னு ரொம்ப துடிச்சிக்கிட்டு இருக்கேன் சார். அதான் சார்.
ஹலோ,
ஹாய், உன்னை பற்றி தான் நினச்சிட்டு இருந்தேன்.
நான் உங்களை நினைக்கிறதே இல்ல.
ஏன்
மறந்தா தானே நினைக்கிறதுக்கு. நீங்க என்ன மறந்துடுறீங்க, அப்பப்போ ஞாபகம் வரும்போது மட்டும் நினைச்சுக்கிறீங்க. நான் என்ன அப்படியா?
பேசுறதுல உன்னை யாரும் மிஞ்ச முடியாது.
ஆ, பேசுறதுல மட்டும்தானா?
சரி சரி, மறக்காம நாளைக்கு நைட்டு டின்னருக்கு வந்துருங்க.
ஆ அப்புறம் உங்க வைஃப் எப்படி? நல்லா அழகா இருப்பாங்களா?
Not so modern but a very nice girl.
என்ன பண்றது கௌரி சார், ஆண்டவன் சில நேரங்கள்ல காம்பினேஷன்ல தப்பு பண்ணிடுறான். அந்த மாதிரி நேரங்கள்ல நாமளே சில காம்பினேஷன்ஸை கிரியேட் பண்ணிக்க வேண்டியதுதான். என்ன கௌரி சார், நான் சொல்றது புரியுதுல்ல? உங்களுக்காக நைட் வெயிட் பண்றேன்.
கண்டிப்பாக வரேன்.
என்ன சொல்றான் கௌரி? பிஸ்னஸ் இப்படி இழுக்குதே.
ம் அஞ்சு லட்சமா பத்து லட்சமா? அஞ்சு கோடி இல்ல, கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கணும்.
அந்த மோலி ரொம்ப பிடிவாதக்காரி, நிச்சயமா விடமாட்டா. காலேஜில் படிக்கும் போதே ஏதாவது பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா அதை முடிச்சுட்டு தான் அடுத்த வேலையே பாப்பா.
ஆமா, அவ பேச்சு கூட அப்படிதான் இருக்கு. ரொம்ப வெடுக்கு வெடுக்குன்னு பேசுறாள்.
ஆமா ஆமா, அந்த கௌரி கிட்ட பேசின என்னாச்சு? நாளைக்கு வரேனா?
நாளைக்கு நைட்டு டின்னர்.
வரதா சொல்லியிருக்காரு.
ஆமா, வந்து சாப்பிட்டு போனா மட்டும் பத்தாது, நீ பணத்தை கறக்கிற வழியை பாரு.
அதுக்கு தானே இப்படி ஆக்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
Hi Molly.
Hi.
Hello Ganesan sir. நான் கணேசன் சார். மோலி உங்களை கையோட கூட்டிட்டு வந்துட்டா போல இருக்கே.
இந்த பிஸ்னஸை பேசி முடிச்சு கையில் ஒரு கோடி ரூபாய் வர வரைக்கும் எங்களுக்கு தூக்கம் கிடையாது, சாப்பாடு கிடையாது.
ஆமா சார், வாழ்க்கை ஃபுல்லா நிம்மதியா உட்காந்து சாப்பிடணுன்றதுக்காக தான் இப்படி ஒரு திட்டத்தையே போட்டிருக்கோம். உங்க பேச்சுல இருக்கிற வேகம் உங்க செயல் இல்லையே சார்.
என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? வேலைகள் வேகமாக நடந்துட்டு இருக்குன்னு சொல்லத்தானே நாங்கள் இங்கே வந்திருக்கோம்.
கௌரி அவங்க அப்பா கிட்ட விஷயத்தை ஓபன் பண்ணிட்டாரு. அவரும் வர புதன்கிழமை வரைக்கும் டைம் கேட்டிருக்காரு. கௌரியும் உறுதியா தான் இருக்காரு. அதனால நமக்கு பணம் கிடைக்க போறது நிச்சயம்.
மோலி சொன்னா அது நிச்சயமா நடக்கும். ஆமா மோலி, எங்களோட அந்த பாஸ்போர்ட்லாம் கொடுத்துட்டீங்கன்னா நாங்க சிங்கப்பூருக்கு ஓப்பன் டிக்கெட் எடுத்துருவோம். பணம் வந்து அடுத்த நிமிஷமே பறந்து போயிடுவோம்.
இங்க பாரு ஜானி, பாஸ்போர்ட் எல்லாம் உங்க கையில கொடுக்க முடியாது. உங்க எல்லாருக்கும் சேர்த்து சிங்கப்பூர் டிக்கெட் நானே போட்டுடுறேன்.
உனக்கு எதுக்கு சிரமம் மோலி? டிக்கெட்டுக்கே அறுபதனாயிரம் ரூபாய்க்கு மேல ஆகுமே.
ஆகட்டுமே ஜானி, கணேஷ் அங்கிள் அந்த செலவை ஏத்துக்குவார். ஒரு கோடி ரூபாய் பணம் அவருக்கு வருது இல்ல, அறுபதாயிரம் ரூபாய் செலவு பண்ண மாட்டாரா என்ன? என்ன அங்கிள் சொல்றீங்க?
நீ சொன்னா நான் என்ன வேணா செய்கிறேம்மா. ஒரு வாழைத்தோப்பு உருவாகணும்னா வாழைக்கண்ணை காசு கொடுத்து வாங்கணும். ஒரு கோடி ரூபாய் வருது, அறுபதாயிரம் ரூபாய் செலவு பண்ணணும், அவ்வளோதானே. நானே அந்த செலவை ஏற்றுக்கிறேன். நாளைக்கே பணத்தை தரேன், டிக்கெட்டை போட்டுரு.
ஆ மோலி, நீயே டிக்கெட் எடுக்கிறத பத்தி எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனா ஒரே டிராவல்ஸ்ல போட்டுறாத, எல்லாருக்கும் மாத்தி மாத்தி போடு, அட்ரஸையும் மாத்தி கொடு.
ஜானி சார், நீங்கள் பேரை மாற்றுங்க, டிக்கெட்டை மாற்றுங்க, டிராவல்ஸை மாற்றுங்க, ஆனால் எனக்கு ஒரு கோடி ரூபாய் தரேன்னு சொன்ன பேச்சை மட்டும் மாற்றிடாதீங்க.
<laughs>
அரே சோனா, வாசல்ல யாருன்னு பாருப்பா.
ஹாஜி, இதோ பாக்குறேங்க.
வணக்கம் ஆண்டி.
வாப்பா சிவா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் ஆண்டி.
வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
எல்லாம் நல்லா இருக்காங்க ஆண்டி.
வா
வணக்கம் சார்.
என்னப்பா சிவா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் சார்.
பேட்டோ பேட்டோனா?
ஆ இல்லை பரவாயில்ல சார்.
அப்புறம் என்ன விஷயமா நம்மளே பார்க்க வந்தது?
இந்தாங்க சார் இந்த மாதத்தோட டியூ. இதில் மூவாயிரம் ரூபாய் இருக்குது.
சுந்தரம் பிள்ளையோட பசங்களுக்கு நாணயத்தை பத்தி சொல்லியா தரணும்?
அப்போ நான் வரேன் சார். வரேன் ஆண்டி.
சரி சிவா, இதே மாதிரி மாசம் மாசம் ஒழுங்கா பணத்தை கொண்டு வந்து கட்டிடு. அதுக்கப்புறம் உனக்கு ஏதாவது தேவையா இருந்தா என்கிட்டயே வாங்கிக்கப்பா.
ரொம்ப நன்றி சார். நான் வரேன் ஆண்டி.
வாப்பா.
அச்சா லடுக்கா. ஆனா அவன் மொத தடவையா என்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்டப்போ நான் தான் அவனை சரியா புரிஞ்சுக்காம விரட்டாத குறையா வெளியே அனுப்பிச்சேன். நீ நல்ல வேளை அவன்கிட்ட போய் அவனுக்கு பண உதவி பண்ணி அவன் வாழ்க்கைக்கே ஒரு வழிகாட்டியா இருந்த. தும்னே பகுத் அச்சா கியா சொன்னா. நான் உனக்கு கண்டிப்பா நன்றி சொல்லணும்.
நீங்க மாத்திரம் என்ன வேணும்னா அப்படி பண்ணீங்க? அப்ப நீங்க கார்த்திக்க சரியா புரிஞ்சுக்கல. அதனால கார்த்திக் பேரை கேட்டதும் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டீங்க. நீங்களும் நாலு பேருக்கு உதவணுங்கிற எண்ணம் உள்ளவர் தானே. உங்களை பத்தி எனக்கு தெரியாதா?
என்னடி இது? நானும் பார்த்துட்டு இருக்கேன், நோ உழுந்து உழுந்து பட்ஜெட் போட்டுட்டு இருக்கேன். நிதி அமைச்சர் போடுற மாதிரில போடுற.
ஆ, அகிலாவோட நிதி அமைச்சர் போஸ்ட்டு பவானிக்கு வந்தாச்சா? ஆ, இந்தாம்மா என்னோட இந்தம்மா சம்பளம்.
என்னப்பா முழுசா ஐம்பது ரூபா குறையுது?
எங்கள் ஆஃபீஸில் கூட வேலை செய்கிறவரோட பொண்ணு கல்யாணம். அதுக்கு ஆளுக்கு ஐம்பது ரூபா போட்டு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்குறதுன்னு முடிவு பண்ணோம். அதை நான் கொடுத்துட்டு வந்துட்டேம்மா.
அப்பா ஐம்பது ரூபா ரொம்ப அதிகம். உங்களுக்கும் கல்யாண வயசுல ஒரு பொண்ணு இருக்காங்கிறத மறந்துடாதீங்க. இப்படி நீங்க தாராளமா செலவு பண்ணீங்கன்னா அப்புறம் நானும் எங்கேயாவது வேலைக்கு போகணும். உங்களுக்கு மூணு பொண்ணுப்பா, ரெண்டு பொண்ணுக்கு தான் கல்யாணம் பண்ணிருக்கீங்க. இன்னொரு பொண்ணு இருக்கு, ஞாபகம் இருக்குல்ல?
ஆ, நல்லா ஞாபகம் இருக்குமா. உனக்கு கல்யாண வயசு வந்துருச்சுங்கிறத சொல்லாமல் சொல்லிட்டேம்மா.
பார்த்தேல சுந்தரம்பிள்ள, லோகம் எப்படிலாம் மாறி கொடுத்துன்னு.
ஆ
நாங்கெல்லாம் அந்த காலத்துல இவ வயசுல தோப்பனார் முன்னாடி நின்று பேசவே பயப்படுவோம். இவ என்னடான்னா எவ்வளவு தைரியமா கல்யாணத்தை பத்தி பேசுறா.
மாமி, அந்த காலத்துல கல்யாணம்னா என்னன்னு தெரியாத வயசுலயே உங்களுக்கு எல்லாம் கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஆனா இப்ப அப்படியா?
ஆ சாரதா, எவ்வளவு தைரியம் பாத்தியாடி.
சிவா, சம்பளம் வந்துடுச்சா? சம்பள கவர் எடு.
என்னது, சம்பள கவரை உன் கையில கொடுக்கணுமா? மனசுல என்ன அகிலாக்கா நினைப்பா?
ஆமா, அக்கா போன பிறகு அந்த போஸ்டுக்கு நான் தான் வரணும். அப்பாவே என்கிட்ட தான் சம்பளத்தை கொடுத்தாரு. உனக்கு என்ன, உன் சம்பளத்தை எடு.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.